வரும் இன்னொரு ஹதீஸில். இப்போது இதே மாதிரி அந்த அவரோட சிறப்பை பற்றி பார்க்கும்போது ஹசன் ஹுசைனுடைய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு தோளில் ஹசனையும் ஒரு தோளில் ஹுசைனையும் சுமந்தவாறு மாறி மாறி முத்தம் அவர்கள் முத்தமிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடையே வந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரே, இந்த இருவரையும் நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்கப்பட, ஆம், யார் இந்த இருவரையும் விரும்பினார்களோ அவர் என்னை விரும்பியவர் ஆவார், யார் இந்த இருவரையும் வெறுத்தாரோ அவர் என்னை வெறுத்தவர் ஆவார் என்று கூறினார்கள். இன்னைக்கு பார்க்கும்போது சுப்ஹானல்லாஹ், அந்த ப்ராபகண்டா தாவா ஒன்று நடந்துட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவதூறுகள், அவ்வளோ இவர் மேலே. இவர் வந்து ஏராளமான கல்யாணம் பண்ணார், காசு வாங்கிட்டு செட்டில்மெண்ட்டு உக்காந்துட்டார். யார்? ஹசன். அவர் வந்து அப்படிலாம் தைரியமான ஆள் கிடையாது, புரியுதுங்களா? அவரை வந்து அவ்வளோ டேமேஜ் பண்ணுமோ. ஒரு கிதாப் ஒன்று இருக்குது, மக்சதே ஹுசைன் சொல்லிட்டு இசாக் மதனி இருக்கார்ல, அவருடைய கிதாப் ஒன்று இருக்குது. இன்ஷால்லா தமிழில் கண்டிப்பாக மொழிபெயர்க்கலாம், அது ரொம்ப வேல்யூபிளான புக். அது இந்த புக்கில் வந்து நிறைய விஷயங்கள் கொண்டு வர்றாரு. அதில் ஒரு பெரிய ஒரு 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 ஆலிமுடைய ஒரு கமெண்ட்ஸ் வந்து அவர் எழுதுறாரு. அவர் சொல்கிறார், இந்த வரலாற்றில் வந்து அஹ்லபைத்தை வந்து கேரக்டரை வந்து டேமேஜ் பண்ணியும் அவங்கள வந்து ம குறைச்சும் ஏகப்பட்ட வரலாற்றுகள் எழுதப்பட்டு இந்த மன்னர்கள் எழுதியிருக்காங்க. உமையாவுடைய மன்னர்கள் இந்த வரலாற்றை எழுதுற. ஏன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஹதீஸ்கள் அபூ ஹுரைராவுக்கே வந்து மிரட்டல், ஹதீஸ்களை கழுத்தை வந்து எனக்கு போயிடும், ஹதீஸ்களை அறிவிச்சேன்னா கழுத்துக்கள் போயிடும். அப்போ எப்போ எழுதப்பட்டிருக்கும் பாருங்க. அப்போ வரலாறு எழுதுறவங்க எல்லாரையுமே மிரட்டி உட்கார வச்சிருக்காங்க, யாரும் இங்கே நடந்த விஷயத்தை பதிவு செய்யக்கூடாது. இப்போ இன்னைக்கு ட்விட்டர் முடக்கப்படுது, என்ன சும்மாவாக இருப்பாங்க? நீ ஜனநாயகமும் ஆயிரத்தெட்டு உரிமைகள் பேச்சுரிமை வாங்கின இடத்துல இப்படின்னா அன்னைக்கு பதிவு பண்ணுறவங்கள விட்டுருவாங்களா? அது பதிவு பண்ணப்படாமலே ஒரு நீண்ட காலகட்டம் விட்டுருச்சு. அதனால தான் டபுள் செய்திகள் கிடைக்குது, புரியுங்களா? அதனால ஆனால் முஹத்திசீன்கள், அவர் சொல்றாரு அந்த ஆலிம், முஹத்திசீன்கள் தங்கள் உயிரை துச்சமாக நினைத்து அதை ஹதீஸ்களாக பதிவு செய்தார்கள். இப்போ நம்ம ஃபில் பண்றோம்ல, ஒரு ஹதீஸை போடுறோம், இது பின்னாடி இப்படி நடந்திருக்கும், இப்படி பின்னாடி இப்படி நடந்திருக்கும், நான் என்ன சொல்றேன், கற்பனை கற்பனை கற்பனை, என்ன பண்றது, ஸ்டோரி வராது, ஃபுல் ஸ்டோரி. அப்போ அவர் என்ன பண்றாரு, தபரி இமாம் அஞ்சு ஆறு செய்தியும் பதிவு செஞ்சிடறாரு. கேட்டா நான் எல்லாத்தையுமா பதிவு செஞ்சுட்டேன் பார்த்துக்கோங்க பண்றேன். அது எது எடுக்கணும்னு நமக்கு தெரியும், புரியுதா? அதுல வந்து ஹுசேன் வந்து காலை பிடிச்சி கெஞ்சினாரு, எங்களை விட்டுரு விட்டுருனாரா, அது தெரியும், இவங்க ப்ரெஷர்ல அது எழுதியிருக்காருன்ட்டு. அடுத்த செய்தி ஹுசேன் ஒருபோதும் கேட்கவில்லைன்னு இருக்கு, அது தெரியும். ஹுசேனுடைய கேரக்டர் உயிரே போச்சு இல்ல, உயிரே போன ஆளு எப்படி நடந்துப்பாருன்னு தெரியுமில்ல, அது நமக்கு தெரியும், எடுக்கணும். அந்த மாதிரி இவர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அவதூறுகள் வந்து பரப்பி விடப்பட்டிருக்கு வரலாற்றுல. இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது ஹதீஸில் பார்க்கும்போது கிளியர் பிக்சர் வந்துடும். நீங்கள் ஹதீஸை எடுங்க பாருங்க, ஒரு ஹதீஸ் எடுங்க, அதுக்கு அதை வந்து கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு அதோடைய பேக்ரவுண்ட் என்னவா இருக்கும், அந்த பிட்வீன் the lines அதை திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹதீஸில் கிறிஸ்டல் கிளியர் ஆயிரும் என்ன நடந்தது அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் சொல்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்ததாவது, ஆறு பேர் மீது அல்லாஹ்வின் சாபம் உள்ளது. அல்லாஹ்வின் வேதத்தில் அதிகப்படுத்துபவன், அதாவது வேதத்தில் இடைச்சர்கள் கூட்டுறான், விதியை மறுப்பவன், இவனுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கு. அடுத்தது யாருன்னா, பலத்தை பயன்படுத்தி ஆட்சியை கைப்பற்றி இழிவானவர்களை கண்ணியப்படுத்துவதும் கண்ணியமானவர்களை இடு இழிவுபடுத்துவதையும் செய்பவன். இது யாரு? மன்னர். இவர் சொல்றாங்களே, மன்னர் மன்னரும் வந்து அனுமதிக்கப்பட்ட ஆட்சி தான் அப்படின்னு. குர்ஆன் என்ன சொல்லுது மன்னரை பற்றி? அரசர்கள் ஏதேனும் ஒரு நாட்டில் புகுந்தால் அதனை அழித்து விடுவார்கள். மன்னர்களை பற்றி சொல்லுது. முல்க் என்ன பண்ணுவானுங்க? அள்ளிச்சாட்டியம் பண்ணுவானுங்க. மேலும் அங்கு கண்ணியத்துடன் வாழ்பவர்களை கேவலப்படுத்தி விடுவார்கள். இதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். எதை சொல்றான் குர்ஆன் சொல்லுது இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் முப்பத்தி நாலாவது வசனம். அப்போ மன்னர்கள்ங்கிறது ஏதோ புனித பதவி மாதிரி காமிக்கிறாங்க. இங்க ரசூலா என்ன சொல்றாங்க? பலத்தை பயன்படுத்தி ஆட்சியை ஒருத்தன் கைப்பற்றி இழிவானவர்களை கண்ணியப்படுத்துவது. யாரு இழிவானவர்கள்? யாரு? அலிஸ்ட்லாம் வேண்டாம், நீங்களே பார்த்துங்க, வரலாறு படிச்சிங்க, யாரெல்லாம் கண்ணியப்படுத்தப்பட்டாங்கன்னு பார்த்துங்க. கண்ணியமானவர்களை இழிவுபடுத்தப்படுது. ஹுசைன் அலைஹிஸ்ஸலாமுடைய தலை கொண்டு போடப்பட்டதா இல்லையா? சுத்தப்பட்டதா இல்லையா? பெண்கள் வந்து சிறை பிடிக்கப்பட்டாங்களா இல்லையா? இன்ஷால்லா அது ஒரு கண்டினியூஷன் பேசுவோம். கொஞ்சம் கேப் ஆனதுனால இது இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் நம்ம கூடுதலாக அதில் கவர் பண்ணுவோம். இன்ஷால்லா கர்பலா வந்து மறுபடியும் கொஞ்சம் ஒரு ஒரு க ஒரு எட்டு எண்டு வரைக்கும் கொண்டாந்து அதை நிப்பாட்டுவோம். அது ஃபுல் ஸ்டோரி. அதாவது யசீது என்னாச்சு, யசீதோட அந்த சப்ஜெக்டை முடிப்போம். இப்போ பலத்தை பயன்படுத்தி ஆட்சியை கைப்பற்றி அந்த மாதிரி செய்யக்கூடியவன், அல்லாஹ்வுடைய காபாவின் கண்ணியத்தை பால்படுத்தியவன், என்னுடைய அஹ்லபைத்தின் கண்ணியத்தை பால்படுத்துபவன், என்னுடைய சுன்னத்தை மதிக்காமல் அதை கைவிட்டவன். இதில் நாலு யசீதுக்கு ஃபிட் ஆகுது. இந்த இதில் நாலு விஷயம் யசீதுக்கு ஃபிட் ஆகுது. மேலும் அப்போது இதில் பொறுத்த வரைக்கும் என்ன, அப்போது அஹ்ல பைத்துடைய அந்த நேசம், அந்த நேசம் வந்து நம்ம மேலே என்ன ஃபர்லு, கடமை. அது அவங்க வந்து சுன்னத்தை ஏதோ சின்ன ஒரு சுன்னத்தெல்லாம் கிடையாது, அது ஏதோ சாதாரண ஒரு விஷயம், இதை விட்டுட்டா வந்து சொர்க்கத்துக்கான விஷயம் கிடையாதுன்னு. கண்டிப்பாக ரசூல்லாவுடைய ஃபேமிலியை நாம நேசிச்சே ஆகணும். இதே தான் இங்கேயும் இங்கே சும்மா பையன் பேச போனோம்ல, அங்கே போனோன்னு என்னங்க நீங்கள் ஷியான்னு சொல்கிறாங்க அப்படின்னு முத்தவல்லிட்ட அதை சொன்னாங்க, ஷியான்னு சொன்னாங்க, அதை நீங்கள் செக் பண்ணீங்களா, நான் ஒரிஜினலாக ஷியான்னு அப்படின்னு. அது எப்படி அப்படின்னு நான் தான் சொன்னேன். ஷியாக்களுடைய அடிப்படை அக்கீதா என்னன்னு தெரியும். ஷியாக்களுடைய அடிப்படை அக்கீதா என்ன? அபூபக்கர் தான், அபூபக்கரை விட அலி வந்து ஆட்சி செய்யறதுக்கு தகுதியானவர். நான் வந்து என்ன பேசியிருக்கேன் பயானில்? சரி, இப்போ கூட ஸ்டேட்மெண்ட் மாற்றி பேசினாங்க, பழைய ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, என்னன்னு பேசியிருக்கேன்? அலி தான், அலியை விட அபூபக்கர் தான் ஆட்சி செய்ய தகுதியானவர் பேசியிருக்கேன்ல. இப்படி பேசிட்டு ஒருத்தன் ஷியாவா இருக்க முடியுமா? அப்படி இருக்க முடியாது. அப்போ நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை வந்து அவருடைய தியாகங்களை வந்து இவங்க வந்து சொல்லாம விட்டாங்க, அதை நான் எடுத்து பேசுகிறேன். ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் மதிக்கப்படணுமா இல்லையா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு. இப்போ அவ்வளோதாங்க விஷயம், இதுக்காக தான் நம்மளை ஷியான்னு சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அவர் சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ பேசு அப்படின்னா. இதுதான் விஷயம். அதாவது இங்கே மதிக்காமல் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை மதிப்பதுங்கிறது நம்முடைய அடிப்படை கடமைகளில் ஒரு கடமை. இப்போ இதில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து சாதாரண ஒரு ஒரு பதவி அவங்க கிடையாது. இவங்களை பற்றி ஸ்டேட்மெண்ட் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் தெருவில் குழந்தைகளுடன் விளையாடி கொண்டிருந்ததை கண்டார்கள். உடனே ஹுசைனை பிடிக்க பா பார்த்தார்கள். ஹுசைன் சிக்காமல் நழுவி கொண்டே இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைனை சிரிக்க வைத்து கொண்டே இருந்தார்கள். கடைசியாக பிடித்து தனது உதட்டை ஹுசைனின் உதட்டோடு வைத்து முத்தமிட்டார்கள். பிறகு ஹுசைன் என்னிலிருந்தும் நான் ஹுசைனுக்கானவனாகவும் இருக்கிறோம் என்று கூறி, யார் ஹுசைனை நேசித்தாரோ அவரை அல்லாவும் நேசிப்பான், ஹுசைன் உம்மத்களில் ஒரு தனி உம்மத் ஆவார் என்று கூறினார்கள். எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் இது. நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் வந்து இப்ராஹிம் நபிக்கு வந்து சொன்னான்ல தனி உம்மத்து அப்படின்ட்டு, அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அதை கொடுக்குறேன். ஏன்னா உலகமே அல்லாவை மறக்கும் போது ஒரு மனிதர் நின்று தௌஹீதை வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து யார்? இப்ராஹிம் நபியுடைய சூழ்நிலை. அதே தான் இங்கே இங்கே அல்லாவுடைய ஹாக்கிமியத்தை வந்து அபகரிக்கப்படும் போது ஹாக்கிமியத்துக்கு எதிராக அந்த தௌஹீதை, முழு தௌஹீத் அதே பேக்கேஜ் தான், முக்லிசீன லஹுத்தீனா, கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் கிடையாது. இதுதான் ஹுசைனுடைய மிஷனும் இப்ராஹிம் நபியுடைய மிஷனும். அல்லாவையும் வணங்குவோம், சில விஷயங்களில் அல்லாவை வணங்குவோம், சில விஷயங்களில் நாங்கள் கட்டுப்படுவோம், சில விஷயங்களில் நாங்கள் மன்னர்கள் கட்டு. இது இல்லை, எல்லாமே மன்னரை கட்டுப்பட மாட்டேன், சிலைக்கு கட்டுப்பட மாட்டேன், நட்சத்திரங்களுக்கு கட்டுப்பட மாட்டேன், எங்கள் அப்பா அம்மா கட்டுப்பட மாட்டேன், எல்லாமே அல்லாவுக்காகத்தான். இதைத்தான் வந்து ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னால். இது இப்னு மாஜால நூற்றி பதினாலாவது ஹதீஸ். அதே மாதிரி முஸ்னத் அகமதுல பதினேழாயிரத்தி எழுநூற்றி நாலு, இஸ்லாம் த்ரீ சிக்ஸ்டியில் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு, திருமிதியில் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு. ஹுசைன் வந்து ஒரு உம்மத்து அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போது இதெல்லாம் வந்து அவங்களுடைய அந்த ஃபசிலத். இப்போ அவங்க செஞ்ச சாதனை என்ன, அவங்க சொன்ன மெசேஜ் என்ன, என்ன நடந்துச்சு, எதுக்காக உயிர் கொடுத்தாங்க. அப்போ இதை புரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நமக்கு வந்து குர்ஆன் சொல்லக்கூடிய அரசியல் கோட்பாடு நமக்கு புரியணும். குர்ஆனுடைய அரசியல் கோட்பாடுன்னு எடுக்கும்போது மூணாவது அத்தியாயத்தில் எழுபத்தொம்பது அவசனம் எண்பது அவசனம் அல்லாஹ் சொல்கிறான், ஒருவருக்கு அல்லாஹ் வேதத்தையும் இறை தூதுத்துவத்தையும் ஞானத்தையும் வழங்கியிருக்க அதனை பெற்ற பின்னர் அல்லாஹ் ஒருத்தருக்கு நபி ஆக்கிட்டான், அவருக்கு என்ன அனுபவத்தை கொடுத்தான், ஹிக்மத்தை கற்றுக் கொடுத்தான். அதுக்கப்புறம் நீங்கள் அல்லாவை விடுத்து எனக்கு அடிமைகளாகி விடுங்கள் என்று மக்களிடம் கூறுவது அவருக்கு அனுமதிக்கப்பட்டதன்று. மாறாக நீங்கள் ஓதிக்கொண்டும் கற்றுக்கொண்டும் கற்றுக் கொடுத்து கொண்டும் இருங்கள், வேத அறிவுரைகளின் தேட்டப்படி ரப்பானியன்களாக திகழுங்கள் என்று அவர் கூறுவார். வானவர்களையோ இறை தூதர்களையோ உங்கள் கடவுளர்களாக ஆக்கிக் கொள்ளும்படி அவர் உங்களுக்கு ஒருபோதும் அவர் கட்டளையிட மாட்டார். நீங்கள் முற்றிலும் இறைவனுக்கு பணிந்துவிட்ட பிறகு நிராகரிக்கும் போக்கை மேற்கொள்ளும்படி ஒரு நபி உங்களுக்கு கட்டளையிடுவாரா என்ன? ஏன்னா இஸ்லாம் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் உலகத்தில் வந்து சமூகமாக வாழ்கிறான். இப்போ சமூகமாக தனித்தனியாக வாழ முடியுமா? இம்பாசிபிள். இது ஃபித்ரத்துக்கு இம்பாசிபிள். அப்போ ஒரு கூட்டாக சேர்ந்து ஒரு நிர்வாகமும் ஒரு கட்டுக்கோப்பாக தான் நீங்கள் வாழ முடியும். அப்போ இந்த கூட்டாக சேர்ந்து நிர்வாகம் இருக்கக்கூடிய விஷயத்தில் வரும்போது மனிதர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த விவகாரங்களை யார் தீர்ப்பது?
முதல்ல என்ன இருக்கும், அந்தந்த ஜாதி இருக்கும், குலங்கள் இருக்கும், அந்த குலத்தலைவர்கள் உட்காந்து அதை தீர்மானம் பண்ணிக்குவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த தலைவர் சொல்லுவார், அவர் சொல்கிறத கட்டுப்பட்டு அந்த குலம் வந்து அப்படியே நடக்கும். இப்போ இது மாதிரி வந்து எமர்ஜாய் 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 வரும்போது ஒரு கட்டத்தில் உலகம் பெருசாயிருச்சு, அப்படியே வளர்ந்துட்டே போகுது படிப்படியாக. இப்படி வரும்போது ம அரசாங்கங்கள் உருவாகுது. அரசாங்கங்கள் வந்து எல்லாத்த விட பலம் வாய்ந்த குலத்தலைமையை விட யார் வலிமை வாயிடுறாங்க? ஆட்சி தலைமை வந்து குலத்தலைமையை விட வலிமை ஆயிடுது. அப்போ கு ஆட்சி குலத்தலைமையை யாரு கட்டுப்படுது? கிஸ்ராவுக்கும் ரோமுக்கும் கட்டுப்படுது. அப்போ இப்படி ஆகிற அந்த பொசிஷனில் கொண்டாந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், இறை தூதரை கொண்டாந்து அனுப்பி அந்த ஆட்சி தலைமையை இறை தூதருக்கு கீழே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சீக்வன்ஸ் பண்ணுறான். அப்போ அந்த இறை தூதர் அல்லாஹ் கீழே வந்துடுவார். ஸோ மேலே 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 அந்த கொடை போயிட்டே இருக்கும்போது கடைசி செயின் எங்கே போகும்? அல்லாஹ்விடத்தில் அந்த ஸ்டெப்பு போயிடும். இது வந்து இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அரசியல் கோட்பாடு. அப்போ இதில் வெளிப்படையாக நமக்கு தெரியுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபிங்கிறவர் மட்டும் நமக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். ஏன்னா இவர் தான் வந்து எல்லா மனிதர்களையும் ஆதிக்கம் செலுத்துறார். அவர் சொன்னால் திருப்பி பேசக்கூடாது, அவருக்கு பேசிட்டா அதுதான் ஃபைனல் வேர்டு, அவர் என்ன தீர்ப்பு சொல்கிறாரோ அதுதான் தீர்ப்பு. இது பார்த்தா ஏதோ இவர் நம்மளை அடிமையாக நடத்துகிற மாதிரிலாம் தெரியுது. அப்படிதானே? எந்திரிச்சு பேசக்கூடாது, சத்தமாக பேசக்கூடாது, மூஞ்ச பார்த்து முறைக்கக்கூடாது, சொன்னதை மாற்றி செய்யக்கூடாது. இப்போ இவ்வளோ பண்ணும்போது இது அதிகாரம் வந்து ஃபுல்லாக இவரில் கேப்சர் பண்ணி ஏதோ இவர் ஏதோ நம்மளை அதிகாரம் பண்ணுற மாதிரி தெரியுதே அப்படிங்கும்போது அதுதான் குற்றச்சாட்டம் வைக்கிறேன். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், வேத இறை தூதத்தையும் ஞானத்தையும் வழங்கியிருக்க அதனை பெற்ற பின்னர் நீங்கள் அல்லாவை விடுத்து எனக்கு அடிமைகளாகி விடுங்கள் என்று மக்களிடம் கூறுவது அவருக்கு அனுமதிக்கப்பட்டதன்று. அவர் கட்டுப்பட சொல்றதுனால நீங்க அவரை வந்து டாமினேட் பண்றாருன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. இது வந்து யாராவது ஒரு ஆள் டாமினேட் பண்ணி தான் ஆகணும், அடக்கி ஆண்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. இல்லைன்னா உலகம் வந்து ரன் ஆகாது. அப்போ இவருக்கு நான் கொடுத்த அந்தஸ்து வந்து இந்த அடிப்படையில் உங்களை இவரே உங்க இவரே ஓனராக்கல, இவரை வந்து ஓனராக்கி நான் வந்து இவருக்கு கீழே நீங்கள் போயிருங்கன்னு சொல்லி நான் இவருக்கு வந்து உங்களை எல்லாத்தையும் இவர்கிட்ட கொண்டு போய் நான் அடமானம் வச்சிடல. இவரே வந்து எனக்கு கீழே அடிமையாக இருப்பார், இவருக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடங்க, இதுதான் விஷயம். அப்போ நபிக்கே அடக்கி ஆளக்கூடிய அதிகாரம் இல்லைங்கிறது தான் இஸ்லாத்துடைய உச்சபட்ச கொள்கை. அப்போ முடிஞ்சதா? யாருக்குமே அப்புறம் எந்த மன்னருக்கும் அதிகாரம் கிடையாது, எந்த எம்எல்ஏக்கும் அதிகாரம் கிடையாது, எந்த எம்பிக்கும் அதிகாரம் கிடையாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்னு மாஜால மூவாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டாவது ஹதீஸில் வரும். ஹதீஸ்லாம் ரசூல்லா சந்திக்கிறது ஒருத்தர் வர்றார், ஒரு மனிதர் வர்றார். வந்தவுடனே ரசூல்லா முன்னாடி பேசுகிறார், வெளியூர்காரர். பேசும்போது பயத்தில் அப்படியே நடுங்கிறார். பயத்தால் அவருடைய தோள்கள் நடுங்கியது. இதை பார்த்த ரசூல்லா என்ன சொல்றாங்க, பயப்படாதீங்க, நான் ஒன்றும் மன்னன் கிடையாதுங்கிற. பயப்படாதீங்க, நான் ஒன்றும் மன்னன் கிடையாதுங்க. அப்போ மன்னராட்சி ஹராம்னு இதை விட வேற வார்த்தையில் என்ன சொல்லணும்? மன்னர் என்றும் சொல்லலாம், கலிஃபா என்றும் சொல்லலாம். சொல்லுங்க தான் உங்கள் வார்த்தை விளையாட்டு, உங்கள் கிராமர் ட்விஸ்ட்டு, இந்த என்ன அது டங் ட்விஸ்ட்டு, இதெல்லாம் வந்து மறுமையில் எடுபடும். அந்த வார்த்தைகளுக்கு என்ன மீனிங்ட்டு தெளிவாக சொல்ல சொல்கிறேன். நான் ஒன்றும் மன்னன் கிடையாது, காய்ந்து போன இறைச்சியை சாப்பிடும் ஒரு ஏழை தாயின் மகன் தான் நான் என்று கூறினார். இந்த ஏழை தாயின் மகன் பாருங்க, இன்னைக்கு படா படாத பாடு வருது. இன்னைக்கு ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பத்து லட்சம் ஒரு லட்சம் கோடி வச்சுட்டு இருக்கிற ஏழை தாயின் மகன்கள்லாம் சுற்றிட்டு இருக்காங்க தனி விமானத்தில். இப்போ ரசூலா சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு ஏழை தாயுடைய மகன் நான் அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த அடக்கி ஆளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து அல்லாஹ் யாருக்குமே கொடுக்கல. இப்போ சரி, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுத்துட்டான், இதுக்கப்புறம் என்ன? இங்கே தான் பிரச்சனை. நபி இருக்கிற வரைக்கும் அவருக்கு கட்டுப்பட்டாச்சு, சரி ஓகே, அந்த அந்த ஒரு லீடர்ஷிப்லாம் வச்சாச்சு, அவருக்கு கீழே எல்லா மனிதர்களும் கட்டுப்பட்டு நடங்கிறாங்க. அடுத்தது என்ன? இதுதான் சோதனை. அப்போ இந்த அடுத்த இந்த இடத்துல இந்த மனிதர்களை அடக்கி நடத்தக்கூடிய அந்த பொறுப்புக்கு யார் வருவா? இப்போ இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படிங்கும்போது ரசூலா அதுக்கு என்ன சொன்னா, உங்களில் சிறந்தவர் நீங்கள் தேர்வு செய்யுங்க. அப்போ ஒரு கேட்டகரி போட்டாங்க, சஹாபாக்கள்ல பத்து பேர் சிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரி போட்டாங்க. ஈமான்ல இவங்களுக்கு மே கீழே இவங்களுக்கு மேலே யாருமே கிடையாது. கேட்டகரிஸில் இவங்க தான். அதுலேயும் சீக்வன்ஸ் பண்ணிட்டாங்க. யார் நம்பர் ஒன் அபூபக்கர் தான், அதுக்கப்புறம் உமருன்ட்டாங்க. இந்த ரெண்டு ஃபிக்ஸடு. இதில் வந்து யாரும் வந்து மாற்று கருத்தே சொல்ல முடியாது. பாருங்க, ஷியா டிப்ஸ் இன்னொன்று, நான் ஷியா இல்லைங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். ரொம்ப சிறந்தவர் யாரு? அபூபக்கர் லியோன் தான். ஈமான்ல அலி லியோனை விட சிறந்தவர் யாரு? ஏன்னா அபூபக்கர் ஏன் அலி லியோன் சிறந்தவர்னா, அலி லியோன் சோதிக்கப்படல. மக்கால வந்து ஒரு சின்ன குழந்தை, அந்த சோதனைகள் வந்து இவர் ஃபேஸ் பண்ணல. புரியுது? அந்த ஆரம்ப கால அந்த ப்ரெஷர் பாருங்க. அவர் என்ன, அவர் ஒரு உயர்ந்த குலத்துடைய ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு குழந்தை. யாரு? அலி லியோன். அப்போ அவருக்கு வந்து அந்த துன்பங்கள் பிரச்சனைகள் வர, இவர் சொசைட்டியில் பெரிய அந்தஸ்தில் இருக்கிறார்ல உமர் அபூபக்கர் லியோனும், அப்போ பிரச்சனைகள் எக்ஸ்ட்ரா ஃபேஸ் பண்ணியிருப்பார்ல, அதனால அவர் சிறந்தவர். அதே வயசு வந்து அவருக்கும் ஒரு நாற்பது வயசு அந்த டைம்ல இருந்திருந்துன்னு வச்சுங்க, அப்போ வந்து சினாரியோ வேறவா கூட இருந்திருக்கிற வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ரசூல்லா போட்டாங்க, இப்படி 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 இருக்கணும் அப்படின்ட்டு. அப்போ இந்த ஸ்ட்ரக்சர் படி இருக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு கருத்து. அப்போ இதில் தான் வந்து என்ன ஆகுது, சோதனைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு நேத்துன்ட்டு இல்லை, இந்த பிரச்சனை தான் வரலாற்றிலேயே தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இது பற்றி குரானில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி பதிமூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மக்கள் அனைவரும் ஒரே கொள்கை வழி நடக்கும் சமுதாயத்தராக இருந்தார். ஒரு நபிமார் ஒரு நபி இருப்பார், ஆதம் நபி வருவார், மக்கள்லாம் அவருக்கு கட்டுப்பட்டு பர்ஃபெக்டாக போயிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு கிளாஷும் அவங்களுக்கு முன்ன என்ன இருக்காது இருக்காது. ப்ராப்ளம்னு வந்தால் நபி என்ன பண்ணுவார், சால்வ் பண்ணிடுவார். பின்னர் இந்த நிலை நீடிக்கவில்லை. அவர்களிடையே கருத்து வேறுபாடுகளும் பிணக்குகளும் தோன்றவே நேர்வழி சொல்வோருக்கு நற்செய்தி அறிவிப்பவராகவும் தீய வழியில் செல்வோருக்கு எச்சரிக்கை செய்பவராகவும் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வைத்தான். பின்னாடி ஒரு நபி இல்லாத ஒரு காலகட்டம் இருக்கும், அதில் என்ன ஆயிரும், மோதல் வந்துடும். நான் சொல்கிறத நீ கேளுங்கோ, நீ சொல்கிறத நான் கேளும்போ, இந்த பிரச்சனை வந்துடும். இல்லைங்க வேதத்தை சொல்கிறபடி தான், வேதம் சொல்கிறபடி தான் அதை நாங்கள் நாங்கள் நடத்துவோம், புரியுதா? வேதம் சொல்கிறபடி தான் ஆச்சு, அதை நாங்கள் பண்ணுறோன்ட்டு இன்னொரு குரூப் வரும், அந்த குரூப் வரும், இதில் பிரச்சனை வரும். அப்போல்லாம் என்ன பண்ணுறோம், ஃப்ரெஷ்ஷாக இன்னும் மறுபடியும் இன்னொரு நபி அனுப்பிடுவோம். இந்த ஆட்டமே வேணாம் போ, மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ் நபி, ஃப்ரெஷ் ஒரு வேதம். மேலும் மக்கள் கருத்து வேறுபாடு கொண்ட விஷயங்களில் அவர்களிடையே தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக சத்திய வேதங்களையும் நபிமார்களுடன் அல்லாஹ் அனுப்பினான்.
ஆனால் இவ்வேற்றுமைகள் தோன்றியது தொடக்கத்தில் மக்களுக்கு சத்தியம் இன்னதென்று தெளிவுபடுத்தப்படாதனால் அல்ல, மாறாக எவர்களுக்கு சத்தியம் பற்றிய அறிவு வழங்கப்பட்டதோ அவர்கள்தான் வேற்றுமையை தோற்றுவித்தனர். இந்த கருத்து வேறுபாடு ஏற்பட்டது கூட ஏன் அப்படின்னா இப்படித்தான் நடக்கணும்னு தெரியாமலாம் இல்லையா. இந்த உஸ்மான் ரலி காலத்தில் ஏற்பட்ட குழப்பம், அலி மரணத்துக்கு அப்புறம் ஆட்சியாளர் தேர்வு முறையில் நடந்த அந்த குழப்பம், இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா ஆட்சியாளர் தேர்வு பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிற அந்த ரூல் தெரியாமல் கிடையாது. புரியுதா? ஆட்சியாளர் தேர்வு பற்றி என்ன ரூலு, ஷூரா கமிட்டினா எது, யாருக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கு, யாருக்கு வந்து மெம்பரு.